சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று 21/11/2025 வெள்ளிக்கிழமை அருள்மிகு சற்குரு பகவான் ஞான சபையில் சிறப்பாக அன்னதானம் நடத்தி வைத்தார் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள். எம்பெருமான் ஈசனுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பசியோடு வரும் ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் எம்பெருமான் ஈசனின் கருணைக்கு கோடானு கோடி நன்றிகள். அதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரின் பக்தர்களாக செல்ல பிள்ளைகளால் அனுப்பப்படும் காணிக்கைகள் அதற்கு இந்த அன்னதானத்துக்கு நடப்பதற்கு காரணமாக அமைகிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 352 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றி. இங்கே ஒரு நாள் 5000 ரூபாய் அன்னதானத்துக்கு தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். நன்கொடை குறைவாக வந்தாலும் தினமும் இறைவன் இதை நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்புங்கள். நன்றி.